உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள aadhan செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். aadhan செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போ மக்கள் வந்து நிறைய போலியான எந்திரங்கள்லாம் வந்து வாங்கி ஏமாறுறாங்க சார். அதுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் நானே சில திருமூல திருமந்திரத்தை எடுங்க, நீங்களே செஞ்சுக்கங்க. எதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட போய் ஏமாறுறீங்க?
ம் ம்
நீங்களே தகடு வாங்குங்க, அவர் சொன்னது மாதிரி நீங்களே எழுதுங்க, உங்களுக்கே வேலை செய்யும், உங்களுக்கே பேசும். எதுக்கு இன்னொரு ஆள் நம்மகிட்ட அவசியமே இல்லையே.
ம்
ஏன்னா இந்த எந்திரங்கள் செய்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம் ஏவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வைக்கிறதுக்கும் எந்திரம் செய்கிறான், அதை எடுக்கிறதுக்கும் எந்திரம் செய்கிறான், ஒழிச்சு கட்டுறதுக்கும் எந்திரம் இருக்குது, ஒருத்தனை உருவாக்குறதுக்கும் எந்திரம் இருக்குது.
ம் ம் ம்
சாமி எப்படியாவது என் வீடை விற்கணும், அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அது எழுதி தகடை உரியேற்றி இந்த எந்திரத்தை உன் இடத்துல வச்சிரு, உடனே விற்றுரும் அப்படிமே. அதை கொண்டு போய் வச்சு உடனே விற்றுருக்கு. அந்த எந்திரத்தை அங்கே பதிக்கிறதுனால அங்கே உள்ள எதிர்மறை ஆற்றல் பூரா வெளியேறிடும். அந்த வீடு மனையும் புனிதமாயிடும், விற்றுரும். இன்னொரு விஷயம், அதை வாங்க வர்றான் பாருங்க, அவனுக்கு யோகம்.
ம்
எந்திரங்களுக்கும் வலிமை உண்டு. எந்திரங்கிறது அட்சரம். ஒரு பித்தளை தகடு, ஒரு பித்தளை காயின் வச்சுங்களேன், ராஜ முத்திரை இருந்துச்சுன்னா அது காயினுக்கு வேல்யூ இருக்கா இல்லையா?
ம்
அந்த வீடு குபேரத்தன்மை அடையணும்னா குபேரத்தை வச்சிருமா?
ம்.
அந்த குபேரத்தன்மையுடைய எந்திரத்தோட அந்த வீட்டு தலைவரோ தலைவியோ அந்த மண்ணுக்குரிய அவங்களுடைய நாமத்தை அதோட ஆட் பண்ணணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தியாக தெரிஞ்சுக்க aadhan செயலியை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இன்னைக்கு நம்மிடையே யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிற வாஸ்து, ஜோதிடம், எண்கணிதம் சொல்லிட்டு இப்படி எல்லாத்துலேயுமே வந்து பல்துறை வித்தகராக இருக்க அம்பலச்செல்வர் பழனி முருகன் ஐயா தான் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ மக்கள் வந்து நிறைய போலியான எந்திரங்கள்லாம் வந்து வாங்கி ஏமாறுறாங்க சார். அதுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் நானே சில திருமூல திருமந்திரத்தை எடுங்க, நீங்களே செஞ்சுக்கங்க. எதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட போய் ஏமாறுறீங்க?
ம் ம்
நீங்களே தகடு வாங்குங்க, அவர் சொன்னது மாதிரி நீங்களே எழுதுங்க, உங்களுக்கே வேலை செய்யும், உங்களுக்கே பேசும். எதுக்கு இன்னொரு ஆள் நம்மகிட்ட அவசியமே இல்லையே.
ம்
என்ன அதோட செய்யுளை வந்து சரியான ஒரு தமிழ் ஆசிரியர்கிட்ட கூட விளக்கம் கேட்டுக்கங்க. விளக்கம் தெரிஞ்சிட்டு நீங்கள் பண்ணால் சந்தோஷம். தெரியாத பட்சத்தில் வார்த்தைகள் உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்க ஒரு தனியான ஒரு தமிழ் வேத தமிழ் உடைய அறிஞர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அது விளக்கம் சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆமாம், ஏன்னா நிறைய விஷயம் நானே நிறைய போட்டி கொடுத்தேன்.
ம் ம்.
வசிய சூத்திரம் அந்த நம்ம ரொம்ப ரேரு.
நீங்களே செஞ்சு கொடுத்துருக்கீங்க நிறைய. ஆ ஆ.
ஏன்னா அது உள்ளே போகணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் இது பண்ண சொல்லிடுவாங்க.
ம்.
அப்போ நம்ம மற்ற வேலை பார்க்க முடியாது.
கண்டிப்பாக சார்.
ஆனால் இருக்கிற டைரெக்ஷன் நான் கொடுத்துருவேன். இப்படி இப்படி இருக்குது, நீங்கள் பார்த்துக்கங்க, பண்ணிக்கங்க, செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம்
ஏன்னா இந்த எந்திரங்கள் செய்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான நிறைய வேறு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம் ஏவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வைக்கிறதுக்கும் எந்திரம் செய்கிறான், அதை எடுக்கிறதுக்கும் எந்திரம் செய்கிறான்.
ம்.
இதுக்கு வேற எந்திரம் இருக்கா சார்?
எல்லாத்துக்குமே இருக்குதுமா.
எல்லாத்துக்குமே இருக்கு.
மாந்திரி எல்லாத்துக்கும் நல்லது. ஒருத்தனை ஒழிச்சு கட்டுறதுக்கு எந்திரம் இருக்குது, ஒருத்தனை உருவாக்குறதுக்கு எந்திரம் இருக்குது.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? அதில் எழுதி எங்கெங்கே பிரதிஷ்டை பண்ணுறான்ற ஒரு கணக்கு இருக்குது. அதை எழுதி இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸு வீடு விற்காதவங்க, அது நான் ஒன்று சொல்லிடுறேன். என்கிட்ட வந்து இந்த வீடு பூமி விற்க முடியாத ரொம்ப திணறிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி ஆட்கள் நிறைய வருவாங்க. சாமி எப்படியாவது என் வீடை விற்கணும், அந்த பூமி விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
ம் ம்.
என்னென்னோ பார்த்துப்போ நடக்காது. பூஜை நடக்காது. நான் சொன்ன ஒரு எந்திரத்துக்கு தேர்டு வேண்டியது எழுதி அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அது எழுதி தகடை உரியேற்றி இந்த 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 எந்திரத்தை உன் இடத்துல வச்சிரு, உடனே விற்றுரும் அப்படிமே. அதை கொண்டு போய் வச்சு உடனே விற்றுருக்கு.
ம் ம் ம்.
அதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, அந்த எந்திரத்தை அங்கே அந்த பதிக்கிறதுனால அங்கே உள்ள எதிர்மறை ஆற்றல் பூரா வெளியேறிடும்.
வெளியேறிடும்.
அந்த வீடு மனையும் புனிதமாயிடும், விற்றுரும். இன்னொரு விஷயம், அதை வாங்க வர்றான் பாருங்க, அவனுக்கும் யோகம்.
ம் ம் ம்.
ஒரே விஷயத்தை ரெண்டு நடக்குது.
இது இரட்டிப்பான ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்றீங்க.
முழு பலன் நடக்குதுல்ல. அப்போ வர்றவங்க, அப்போ இது வரைக்கும் இந்த மண் உனக்கு நன்மை செய்யலை, அதனால இந்த மண்ணை நீ விற்கிற.
ம் ம்
ஆனால் இந்த மண்ணை வந்து விற்கிறது என்ன வந்ததுனால அந்த மண் புனிதமாகுது, வாங்க வர்றவன் அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறான்.
ம். இப்போ எனக்கு இதில் என்னன்னா, வீடு கட்ட முடியாம வெறும் மனை மட்டுமே வச்சிருப்பாங்க. அவங்க வந்து வீடை எழுப்பிட்டு கூட ஒரு மாதிரி எந்திரம் வாஸ்து கோளாறு இருக்கு அப்படின்ட்டு இந்த எந்திரம் வாங்கி வச்சா கூட அடுத்தது அந்த எதிர்மறை ஆற்றல்லாம் வெளியில போயிடும் அப்படிங்கிறீங்களா?
ஐயோ நிறைய நானே பண்ணியிருக்கேம்மா.
ம்
அது அது வந்து தச அஷ்டதிக்கு எந்திரமே அதுக்குள்ளது தான்.
ம் ம்
வாஸ்து உள்ளது. நிறைய நான் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அது நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன். ஏன்னா வீடு நிறைய இடையில குறையா நின்னதில்லை, முழுசாக அவங்களுக்கு கட்டி முடிக்கிறதுக்கு அந்த எந்திரம் வந்து சப்போர்ட் பண்ணும்.
ம்
கட்டி முடித்ததுக்கப்புறமும் ஸ்திரமாக நின்று அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலமாக இருக்கும்.
ம்
என்னென்னா அவங்க வீடு கட்டும் முதல்ல அதை செய்யணும், செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
நிறைய பேர் இடையில வந்துடுவாங்க. அது ஒரு முதலீடு தான் அவங்களுக்கு. ஒரு செய்யணும்ல.
ம் ம் ம்.
எந்த ஒரு எந்திரங்களுக்கும் வலிமை உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
எந்திரங்கிறது அட்சரம்.
ம்
அட்சரத்தை வந்து அதில் வந்து வடிவமைக்கிறோம். ஒன்றும் இல்லை, ஒரு பித்தளை தகடு, ஒரு பித்தளை காயின் வச்சுங்களேன், ராஜ முத்திரை இருந்துச்சுன்னா அது காயினுக்கு வேல்யூ இருக்கா இல்லையா?
ம். கண்டிப்பா.
அரசாங்க முத்திரை கொடுத்து 10 ரூபா 20 ரூபா 50 ரூபா காயின் போட்டோன்னே அதை கொடுத்தா மாற்றுறாங்களா, வேல்யூ இருக்கா இல்லையா?
ம் ம் ம்.
இதே இதை வெறுமனே வச்சா யார் வாங்க? அது எடைக்கு தான் போகும். அப்போ அந்த முத்திரைக்கு வந்து உயிர் வந்துடுதுல, முத்திரைக்கு இப்போ வேல்யூ வந்துடுதுல.
கண்டிப்பா. அந்த இடத்துல
இதே தான் வெறும் தகடை
உயிரோட்டம் பண்றீங்க. ம்
இதை நீங்கள் வந்து முத்திரை குத்திட்டீங்கன்னா அது பேச ஆரம்பிச்சிடும்.
ம்
அதுக்கு உயிர் உண்டாக்கணும். உயிர் உண்டாக்கும் பொழுது அது பேச ஆரம்பிக்கும். உங்களோட இணைந்து பயணித்து உங்கள் வாழ்க்கை நலம் தரும், வளம் தரும்.
ம் ம்.
அந்த மாதிரி நிறைய எந்திரங்கள் இருக்குது. எந்திரத்தை பற்றி சொன்னால் சப்ஜெக்ட் பேசிக்கிட்டே போகலாம்.
நிறைய பேசிட்டே போகலாம். ம் ம் ம்.
ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு திருக்கால் திருக்கதவு எந்திரம் நான் பேசியிருந்தேன் நம்ம இதில்.
ம் ம்.
திருத்தால் திருக்கதவு எந்திரம். ஆமாம், அதை கூட ஒருத்தர் வந்து கேட்டு வந்து வாங்கிட்டு போனாங்க.
ஆமா, பேசுறேன்.
அது திருத்தால் திருக்கதவு எந்திரம். கீழே என்ன ஒவ்வொரு ரூமுக்கும் அறைக்கு என்னென்ன எந்திரம். கல்வி இப்போ பசங்க படிக்கிறாங்க இல்லையா, எஜுகேஷன் படி அவங்க நல்லா வரணும்னா அங்கே வந்து வித்யாபீடம் இருக்குது.
ம்
வித்யாபீடம் வந்து சரஸ்வதி ஐகிரிவன்னு சொல்லுவாங்க. அதை இல்லாமல் அதோட எந்த குழந்தை நல்லா சிறப்பாக படிக்கணுமோ அந்த குழந்தையுடைய பேரை அதில் இருந்து ஆட் பண்ணி எந்த இடத்த ரெடி பண்ணுவோம்.
ம் ம் ம்.
காமனாக ரெடி பண்ணிட்டு பொதுவாக எல்லாம் லட்சுமி யந்திரம் வச்சுருவாங்க, சரஸ்வதி யந்திரம் வச்சுருவாங்க, எல்லாம் வச்சுருவாங்க. இது வந்து பொதுவான தியரி. ஆனால் பர்டிகுலர் குறிப்பாக இவங்க வரணும் அப்படின்னா அந்த எந்திரத்தில் அவங்களுடைய நாமங்களை உட்செலுத்தணும்.
ம். ம். ம்.
இதுதான் ரகசியம்.
ஓகே.
இப்போ இந்த வீடு குபேரத்தன்மை அடையணும்னா குபேரத்தை வச்சிருமா, அந்த குபேரத்தன்மையுடைய எந்திரத்தோட அந்த வீட்டு தலைவரோ தலைவியோ அந்த மண்ணுக்குரிய அவங்களுடைய நாமத்தை அதோட ஆட் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்படின்னா தான் அது பேசும்.
ம்.
கல்விக்கு பேசும், ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துக்கும். யாருக்கு இப்போ காமனை வாங்கி வந்தால் எப்படி இப்போ ரிஜிஸ்ட்ரேஷனா யாருக்குன்றது கவர்மெண்ட் அரசாங்கம் ஒரு முத்திரை கொடுக்கணும்ல.
கண்டிப்பா.
அது மாதிரி எந்திரமும் பேசணும்னா உடையவர் யாரோ அவருடைய நாமங்களையும், அது நாமவாளின்னு சொல்லக்கூடியது, அவரையும் அந்த எந்திரத்துடன் உட்செலுத்த வேண்டும். அப்படி உட்செலுத்தினா தான் அந்த எந்திரம் அவங்களுக்காக பேசும்.
கண்டிப்பா.
இது நிறைய பேர் காமனை கடையில் வாங்கி வச்சா ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ம். ம்.
சும்மா சும்மா ஊதுபத்தி சாம்பிராணி காட்டிக்கிட்டு கும்பிட்டு இருக்க வேண்டியதான், ஒரு காரியம் நடக்காது.
ம்ஹ்ம்.
ஏம்மா ஆதார் கார்டு உங்கள் பேர் உங்கள் அட்ரஸ் தானேம்மா வரும்.
ம்.
வேற காமன் ஆதார் கார்டு எப்படி சொல்லுங்கள்?
ம். எல்லார் வீட்டுக்கும் அதான் வரும்.
எல்லார் வீட்டுக்கும் ஒரே கவர்மெண்ட் முத்திரை தான். உங்களுக்கு பர்டிகுலர் வேணுமா வேணாமா?
கண்டிப்பா வேணும்.
இப்போ உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய இதைத்தான் உட்செலுத்தணும்.
ம்.
அதுதான். அப்போ கடையில் வாங்கிட்டு வந்தாலும் வேலை செஞ்சிருமா? வேலை செய்யாது. இப்போ ஒரு கோயிலை வச்சுன்னு வச்சுக்கங்களேன், கற்பனசாமி விநாயகர் அப்படின்னு கோயிலுக்கு போய் எந்திரம் அடிப்பாங்க. எந்திரம் அடிக்கும் பொழுது எந்திரம் எழுதுற கேட்பாங்க, அந்த தர்மகர்த்தா யாருன்னு கேட்பாங்க.
ம்.
கோயில் தர்மகர்த்தா. ஏன்னா கோயில் கட்டுறவன் யார்?
ம்.
இந்த இந்த எந்திர பிரதிஷ்டை பண்ணுறதுனால அவங்க அவங்களோட ஜாதக அந்த தெய்வத்துடைய லக்ன பலமும் அந்த அந்த கர்த்தாவுடைய லக்ன ராசி பலமும் இது ரெண்டும் வந்து சேர்ந்து இணைஞ்சு பேசணும்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே தொடுவாங்க எந்திரத்தை.
ம்.
அதுதான் உண்மை. அதே மாதிரி வீட்டுக்கு நீங்கள் எழுதும் பொழுதும் வாஸ்து யந்திரம் பதிக்கும் பொழுதும் உங்களுடைய கர்த்தா யார், அந்த பேரை அவங்களுடைய நாமத்தால் உட்செலுத்தணும்.
ம். ம்.
அப்படின்னா தான் எந்திரம் பேசும்.
எந்திரம் வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இல்லாட்டினா வெறுமனே வந்து வேலை செய்யாது. நானும் வாங்கி வச்சுருக்கேன், அவன் நடக்காது, எப்படி நடக்கும்?
ம்.
கர்த்தா வேணும்ல யாருக்கு இப்போது?
நிச்சயமா.
உடைய உண்மைதானம்மா, அதுதானே பேசும்.
கண்டிப்பா.
அப்போது எல்லா எந்திரங்களும் மந்திரங்களும் இருக்கின்றன. அந்த மந்திர எந்திரங்களில் வந்து எதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை சரியாக பயன்படுத்த. அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்ம நிறைய பேர் கேட்பாங்க, இது அது ஒரு பெரிய ப்ராசஸ் தான், உட்காந்து எழுதணும்.
ம். இப்பயே இப்போ பார்த்துட்டு கூட உங்களுக்கு கால்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார் கேட்கறதுக்கு நீங்க சொன்னதுக்கப்புறம்.
இல்லை, நான் மேக்ஸிமம் ஏன்னா நான் அது என்ன சொல்ல ப்ரெடிக்ஷன் சொல்லிவிடுவேன்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் என்ன பார்த்துட்டே நம்ம வந்து செஞ்சு தரோன்னு சொல்லிட்டோன்னு வச்சுங்களேன், இப்போ அதுக்காக நான் வெயிட் பண்ணால் அவங்களும் பாவம் கொடுக்க தயாரிப்பாங்க.
ம்.
நமக்கு அந்த நேரம் இல்லை, நேரமின்மை கருதி அதனால் நம்ம பல பக்கம் போகிறதுனால இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கங்கன்னு சொல்லி நான் ப்ரிடிக்ஷன் கொடுத்துருவேன்.
Okay okay.
அதை அவங்க சரியாக பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு சக்ஸஸ் தான், மிகப்பெரிய வெற்றி அவங்க வாழ்க்கையில்.
ம்
அதை உணர்வாங்க.
ம்
உணர்ந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் செஞ்சு லைஃப்பில் நல்லா நடந்திருக்கு, பெரிய மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல அன்னைக்கு தான் அதனுடைய எல்லாமே தெரியும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அம்பாள் தான் அதை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ அந்த எந்திரத்தில் பார்த்தீங்கன்னா திருமூலர் திருமந்திரத்தை நாலாம் தந்திரத்தை நிறைய எந்திரம் சொல்கிறாரு.
ம்
அதில் ஒரே ஒரு செயல் மட்டும் நான் படிக்கிறேன், அது என்னன்றதை நீங்கள், ஏன்னா மக்களுக்கு வந்து நாலாம் தந்திரத்தில் அவர் சொல்கிறாரு, ஒரு செயல் எல்லா தெய்வத்தையும் உள்ளடக்கி ஒரு எந்திரம் போடுறாரு.
ம்
ஒரே கட்டத்தை எல்லா தெய்வத்தையும் உள்ளே கொண்டாந்துடுறாரு.
ம் ம்
அந்த எந்திரத்தில் வந்து என்னென்னா 8 வரையின் மேல் 8 வரை கீறி, 8 கட்டம், 8 வரையின் மேல் 8 வரை கீறி, 8 8 8 இல்லை 8 ஆங்கிள் போடணும், மொத்தம் 64 கட்டம்.
ம்
இதுதான் 64 ஆய், இதுதான் 64 பைரவர் சொல்லக்கூடிய 64 ஆயம்னு சொல்லக்கூடியது, 64 கலைகள்னு சொல்லக்கூடியது.
ம்
எல்லாம் ஒரு மனையை தேர்ந்தெடுத்தாலும் 8 8 8 போடணும்.
ம்
8 8 வரையின் மேலெட்டு வரை கீறி இட்ட நடுவுள் இறைவன் எழுத்தொன்றில் வட்டத்திலே இறை 48 மிட்டு சிட்டஞ்செழுத்து செவி சீக்கிரமே அப்படின்றார்.
ம்
என்னென்ன 48, அதாவது 64, அந்த 8 8 8 8 போட்டால் 48 வந்துடும். 64 கலைகள். அதில் வந்து இந்த மந்திரத்தை வந்து எப்படி எழுதணும்? சிவைய நம, மசிவய நம, நம சிவய, யனம வசி, வசிய நம அப்படின்னு சொல்லி அது எழுத்துக்கள் அது உள்ளே வந்துடும்.
ம்
இதை போட்டு தானவர் சட்ட சதுரர் இருவர்கள் ஆனவின் மூவரொற்ற ராதிகள் ஏனை 15 விந்துவும் நாதமும் சேனையும் செய்வ சக்கரந்தானே. சக்கரனா எந்திரம். இதை நீ செஞ்சிட்டேன்னா உனக்கு எல்லாமே உங்களுக்கு வசியமாயிடுவாங்க.
ம் ம்
அந்த தெய்வங்கள் எல்லாம் உனக்கு வசியமாயிடும். நீ சேனை எல்லாம் உனக்கு வந்து சேனை, ஆடை, ஆபரணம் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ராஜ பரம்பரை வாழக்கூடிய சக்தி உனக்கு வந்துடும் அப்படிங்கிறத செயலாக சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதணும்.
இதான் ஓகே.
நிறைய இந்த மாதிரி அவர் சொல்கிறார். அவர் கணக்கு வழக்கு இல்லாமல் அவர் சொல்லக்கூடிய இதில் செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் சொல்லுவார். அதாவது 8 2 இனிதெறிகின்றால் 8 2 அறியாத ஏழையர் 8 2 2 3 4 என பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே. பிரிக்கிறார் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. எப்படி நீ இதை செய்கிற அப்படி படமும் அதில் இருக்கும்.
ம் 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 ம்
நீங்கள் வந்து விவரம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா படம் பண்ணணும். அந்த அதனுடைய அதிலே படமே போட்டிருக்கோம். இதையே நீங்கள் எழுதலாம். எந்திரங்களுக்கு
அன்னைக்கே வந்து எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க.
எல்லாம் கொடுத்துருக்காரு, எல்லாம் கொடுத்துருக்காரு. நமசிவாய என்ற மந்திரம் தான், நமசிவாய என்ற மந்திரமே வந்து அந்த எந்திரத்தினுடைய மூலாதாரம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா நின்ற எழுத்துக்கள் நேர்தரு பூதமும், நின்ற எழுத்துக்கள் நேர்தரு வண்ணமும், நின்ற எழுத்துக்கள் நேர்தர நின்றிடில் நின்ற எழுத்துள்ளும் நின்றன் தானே. அந்த எழுத்துக்கள் நீ வந்து நீ கரெக்டாக போட்டேன்னா அதுக்குள்ளே இறைவன் வந்து அமர்ந்துருவான் அப்படிங்கிறத பஞ்சாட்சர வேதத்தில் போட.
ம் ம் ம்
இதெல்லாம் அவருடைய எந்திரம். இதெல்லாம் பாருங்க, அவர் எழுதின எந்திரம்.
ம் ம்
இதெல்லாம் நின்றது சக்கரை நீலிக்கு பாருங்க, இது அவருடைய எந்திரங்கள்.
இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட இல்லாத எது இருக்குது சொல்லுங்கள். பாருங்க, நமசிவாயன்னு சொன்னால் உடலுக்கு ஒரு தத்துவம் வரும்.
ம்.
எந்திரம் வந்துருச்சா?
புரியுது. வந்துட்டு.
நமசிவாயே எந்திரம் தான் இது.
ம். ம்.
நம்ம காரணம்னா நம்ம கல்வி முறை மாறினதுனால இந்த கல்வி வந்து இப்போ சொல்லிக் கொடுக்குறது இல்லை. எஜுகேஷன் சிஸ்டத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் போனால் இங்கிலீஷ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். இதை முடிச்சாச்சு. திருமூலர் திரும்ப யாருன்னு கேட்குறாங்க இல்லைங்களா?
<laughs> ஆமா சார்.
இது வாழ்க்கை கல்வி, அது வைத்து கல்வி.
ம். ம். ம்.
இதெல்லாம் வாழ்க்கை கல்வி கற்றுக் கொடுத்துருக்கலாம். திருமூலர் திருமூலர் ஆகின்ற எப்படி பற்றி நமசிவாய மந்திரத்தை எழுத்துல போட்டிருக்காங்களா இல்லைங்களா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அப்படி பார்த்தீங்களா இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் எப்படி முன்னோர்கள் வந்து அவர் நமக்கு, ஆமாம், இதெல்லாம் நம்ம வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டது. இந்த ஏன்னா அதனால் வந்து எந்திரத்தை வந்து எல்லாம் கிரந்தத்தில் எழுதியிருப்பாங்க. அருமையான தூய தமிழில் திருமூலர் அழகாக தெளிவாக எளிமையாக கொடுத்துட்டு போயிருக்கிறாரு.
ம்.
ஆனால் இதை பயன்படுத்துறது யார் சொல்லுங்கள்?
யாரும் பயன்படுத்துறாங்க.
இல்லையே, இல்லையே. இப்போ இந்த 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 எந்திரம் நான் ஒன்று போட்டிருக்கேன்.
ம். ம்.
அது அந்த ஒரு நம்ம வியாபாரிக்கு
ம். ம்.
இது வந்து திருமூலர் திருமந்திர எந்திரம் தான் சரிங்களா?
ஓகே.
அது அது அந்த எழுத்து இருக்குல்ல, அது அப்படியே வடிவமைக்கப்பட்டது.
ம். ம். ஓகே.
ஒரு வசிய, அதாவது வசியம் என்னென்னா அவருடைய வியாபாரத்தில் வந்து நிறைய அதுக்காக போட்ட எந்திரம் இது வந்து திருமூலர் திருமந்திரம் தான்.
நல்ல முன்னேற்றம் இருக்கணும், வளர்ச்சி இருக்கணுங்கிறதுக்காக.
நீங்கள் படித்தாலும் எல்லாம் தமிழில் தான்.
ஆனா ஒவ்வொன்னும் ஒவ்வொரு விதமா இருக்கும். நம்ம எதுக்கு தேவைப்படுதோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிறோம்.
ஆமாம், எந்திரங்களை போட்டு இதை நீங்கள் பிரதிஷ்டை பண்ணி வீட்டில் பூஜை பண்ணலாம், பிரதிஷ்டை பண்ணலாம், எல்லாம் பண்ணோம்னா அதோட பேசும்.
ம்.
அதனால் எந்திர மந்திர தந்திரங்களில் எந்திரம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த எந்திரங்கிறது மண்ணாக இருக்கட்டும், மனையாக இருக்கட்டும், அலுவலகமாக இருக்கட்டும், தொழில் ஸ்தாபனமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா சார்.
அந்த எந்திரத்தை நீங்கள் உபயோகிக்கும் முறையை தெரிந்து சரியாக நீங்கள் உபயோகப்படுத்தினா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக வரலாம்.
நிச்சயமா அது வந்து உங்களுக்கு வந்து வெற்றிய குடுக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சார். இந்த கண்
மிகப்பெரிய வெற்றியாளராக வரலாம் வாழ்க்கையில் வந்து எல்லாம் வல்ல அந்த திருமூலருக்கு தான் இந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா சார். இந்த பதிவுல வந்து எந்திரம் பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. அதை எப்படி நம்ம வழிபட்டா அது வந்து நல்லா நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க சார். இதே மாதிரி வேற ஒரு பதிவுல முக்கியமான நிகழ்வோட சந்திக்கலாம்.
நிச்சயமாக நிச்சயம்.
நன்றி சார்.